திருமண யோகமாகட்டும், வீடு வண்டி வாசல் மனை போன்ற யோகங்களாகட்டும், இதெல்லாம் உங்களுக்கு வருது. பந்தயங்களில் வெற்றி பெறுவது, போட்டிகளில் வெற்றி பெறுவது, சவால்களில் வெற்றி பெறுவது, இது அத்தனை இந்த குரு பகவான் தரும் பொற்பலன்கள். பத்து வருஷமா பன்னெண்டு வருஷமா குழந்தை இல்லாதவங்க கூட இந்த குரு பார்வை பெற்று குழந்தை பெற்று நான் கண்ணால் பார்த்துருக்கேன். இரண்டு திருமணங்கள் நடக்கும், அல்லது முதல் திருமணம் ஃபெயிலியராகி ரெண்டாவது திருமணமாகும், அல்லது இரண்டு பெண்களோடு அவர்களுக்கு தொட அப்படி அவர்கள் வாழ்க்கையில கடந்து செல்வார்கள். உங்களுக்கு காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு வரும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான குரு பெயர்ச்சி. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு வந்து பெயருகிறார், வருஷ வருஷம் பெயர்றதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். அந்த குரு வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வந்து வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், mithunam என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரத்துக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவியை அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? பொதுவாகவே மிதுனராசிக்காரர்கள் இத்தனை நாள் அரிது கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமைம்பாங்க. இந்த மிதுனராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே வறுமையை சந்தித்தவர்கள். வாழ்க்கையில அந்தந்த நேரம் அந்தந்த சந்தோஷங்கள் கிடைக்காம போறதுனால எவ்வளவு மிஸ்ஸிங் அப்படிங்கிறத மிதுனராசிக்காரங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இந்த வருடம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு தான் குரு பகவான் வருகிறார். ராசியிலே வரக்கூடிய குரு பகவான் என்னென்ன பலன்களை தருவார்? முதலாவதாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். அடுத்து கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். ஐந்து ஏழு ஒன்பது குரு பகவானுடைய பொன்னான பலன்களே இந்த மூன்று பலன்கள் தான். அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூன்றுத்தையும் குரு பகவான் பார்த்துடுறார். யோகஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய யோகங்கள் என்பது வருகிறது. புத்திர யோகமாகட்டும் அல்லது உங்களுக்கு வந்து திருமண யோகமாகட்டும், வீடு வண்டி வாசல் மனை போன்ற யோகங்களாகட்டும், இதெல்லாம் உங்களுக்கு வருது குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால். பந்தயங்களில் வெற்றி பெறுவது, போட்டிகளில் வெற்றி பெறுவது, சவால்களில் வெற்றி பெறுவது, இது அத்தனை இந்த குரு பகவான் தரும் பொற்பலன்கள். ஐந்தாம் இடத்து குரு பகவான் அடுத்து ஏழாம் பார்வை ஐந்து ஐந்தை பார்க்கிறார். புத்திர சந்தானம். சார், நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து குழந்தை பிராப்தி, குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். நிறைய பேருக்கு இன்னைக்கு இந்த குழந்தை பிராப்திங்கிறது பெரிய கனவாகவே இருக்குது. ஐவிஎஃப் பண்ணோம் குருஜி, ஐயுஐ பண்ணோம், பட் ஆனால் செட் ஆகவே இல்லை. அது என்னமோ தெரில, ஒரு விஷயங்கள் தட்டி தட்டி போகுது, என் கைக்கு வருது, கை கெட்டுது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரி எங்களால் ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்யவே முடியல, ஏதோ ஒன்று டிஸ்ட்ராக்ட் ஆகுது. இடி பண்ணுறாங்க, எம்பிரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணிட்டாங்க, எக்கெல்லாம் எடுத்து இது மாதிரி ஃப்ரீசர்லாம் வச்சுட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, ஆனால் கூட அது குதிர்ந்து வரமாட்டேங்குது. சார், விஞ்ஞானம் என்ன செய்கிறது? ஒரு விஷயத்தையும் ஆணுடைய ஒரு விஷயத்தையும் பெண்ணுடைய ஒரு விஷயத்தையும் எடுத்து சேர்த்து வைக்கிறது. ஆனால் அதற்குள் உயிருங்கிற காற்று வரணும்னா அது இறைவனுடைய அருளால் வரும். இந்த உயிருங்கிற காற்று, அந்த காற்று தான் குரு. குரு தான் புத்திரகாரகன், அவன் தந்தாதான் உண்டு. ஸோ அந்த குரு புத்திரகாரகனாக மாறி ஐந்தாம் அந்த ஐந்தாம் பார்வை பார்த்துடுறார். பத்து வருஷமா பன்னெண்டு வருஷமா குழந்தை இல்லாதவங்க கூட அந்த குரு பார்வை பெற்று குழந்தை பற்றி நான் கண்ணால் பார்த்துருக்கேன். குரு ஐ ஐந்தை பார்த்துட்டாருன்னா போதும், ஏன்னா அது அவரோட ஓன் டிபார்ட்மெண்ட். புத்திரஸ்தானம்ங்கிறது அவரோட டிபார்ட்மெண்ட். அடுத்ததாக குரு ஏழாம் பார்வை விவாகஸ்தானத்தை பார்க்கிறார். சில பேருக்கு திருமணம் ஆயிருக்கும், சில பேருக்கு மறுமணம் ஆயிருக்கும். அது ஏன் இவங்களுக்கு மட்டும் அப்படி சொல்கிறேன்னா, மீனம், mithunam, கன்னி, தனுசு இந்த நான்கு ராசிகளுக்கும் இதுதான் சொல்லுவேன். இவர்கள் எல்லாருக்குமே இரண்டு திருமணங்கள் நடக்கும், அல்லது முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவது திருமணமாகும், அல்லது இரண்டு பெண்களோடு அவர்களுக்கு தொடர் அப்படி இவர்கள் வாழ்க்கையில் கடந்து செல்வார்கள். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு திருமணம் ப்ராப்ளம் ஆகி ரெண்டாவது திருமணம் நடக்கப் போகிறது என்றால் அவர்களுக்கு இந்த வருடம் நடந்துவிடும். குரு பகவானுடைய ஏழாம் பார்வையால் இவர்களுடைய இவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றபடி இவர்களோடு அனுசரித்து வாழக்கூடிய ஒரு வது, ஒரு பெண் இவர்களுக்கு கிடைப்பார்.
இவர்கள் வந்து ஏழாம் இடத்தை பார்த்து, ஏழுங்கிறது வெளிநாட்டு யோகம், ஃபாரின் போகிறது, வெளிநாடுகளில் சம்பாதிக்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது போன்ற அனைத்து விஷயங்களையும் இவங்க பண்ணுவாங்க. குரு பகவானுடைய பொன்னான பார்வை ஏழை பார்க்கிறார். ஏழுங்கிறது விவாகஸ்தானம். விவாகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு வரும். அடுத்து ஒன்பதாம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு வந்து அப்பாவுடைய சொத்துக்கள் எனக்கு வராமல் இருக்கு, அப்பானால அனுகிரகங்கள் இல்லாமல் இருக்கு, அப்பா வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கார், அப்பாவை நினச்சி கவலைப்படுற ஆளாக இருந்தால் அதெல்லாம் சரியாகும். அப்பாவுக்கு அல்லது ஆயுஷ்க்கு ஆபத்து, அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அதுவும் சரியாகும். மிதுனராசிக்காரர்களுக்கு அப்பா சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளும் இனி வராது. ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். ஆக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி ஒரு பொன்னான பயிற்சியாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.